ஜோதிட ஆய்வாளர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொருந்தும் நட்சத்திரங்கள் திருமண காலகட்டத்துல பெற்றோர்கள் எதிர்கொள்ளும் சவாலான விஷயம்னு சொல்லலாம். பெற்றோர்களை படு சிரமத்திற்கு உள்ளாக்கும் ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஆணோ பெண்ணோ பிறந்த பொழுது சந்திரன் என்ற நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டுதான் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருத்தம் செய்யப்படுது. இருபத்தி ஏழு நட்சத்திரம், நட்சத்திர கூட்டங்கள் இருக்கு. இதுல பொருந்தும் நட்சத்திரம், பொருந்தாத நட்சத்திரங்கள், இன்னும் டீப்பா அனலைஸ் பண்ணா அதுலேயே குடும்பத்திற்கு ஆகாத நட்சத்திரங்கள் போய்கிட்டே இருக்கு. இந்த நட்சத்திர பொருத்தங்கள் சம்பந்தமா டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணணும் அப்படின்னு விரும்பினா தாராளமா சமூக வலைத்தளங்கள்ல கொட்டி கிடக்குது. ஸோ இங்க டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். பொருந்தும் நட்சத்திரங்கள் கன்சிடர் செய்யப்பட்டு திருமண பொருத்தம் சிறப்பாக அமைந்து ஒரு சுபமுகூர்த்த சுப தினத்துல திருமணமும் நிகழ்ந்து ஆஃப்டர் மேரிடு ஒரு சின்ன கருத்து வேறுபாடோ, தென் அதை தாண்டி ஒன் பை ஒன்னா கருத்து வேறுபாடு, பிரிவு, சிதைவு, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கச்சேரி, கேஸு, எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லாமே பக்காவா பார்த்து செய்யப்பட்ட திருமணம் ட்ராஜடியில முடியுது. ப்ராக்டிக்கலா பாக்குறோம். எதனால அப்படின்னு பார்த்தா அது அவங்க கர்மா பலன். பொது பலனை ஆய்வு செய்துட்டு அது அவங்க கர்மா பலன் சொல்லி கர்மா பலன் மேல பழியை தூக்கி போடுவது உகந்தது அல்ல. பதிவின் ஆரம்பத்துல சொன்னோம், இந்த பொருந்தும் நட்சத்திரங்கள் பொருந்தாத நட்சத்திரங்கள் டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம், சப்ஜெக்டுக்கு வருவோம் அப்படின்னு. காரணம் அது பொது பலன். ஆண் பெண் இருவரும் பிறந்த நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு செய்யப்படக்கூடிய திருமண பொருத்தம் பொது பொருத்தம் தான், தனிப்பட்ட இரண்டு நபர்களின் ஜாதக பொருத்தம் அல்ல. இதுதான் உண்மை. ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்துல எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு கலெக்ட் பண்ணா எண்ணிலடங்கா ஆண்கள் இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க. இத்தனை லட்சம் இத்தனை கோடி ஆண் பெண் இருக்காங்கன்னு சர்வே பண்ணவே முடியாது. எண்ணிலடங்கா ஆண் பெண் ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் உண்டு. ஒரு ஆணோ அல்லது பெண்ணோ பிறந்த நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு செய்யப்படக்கூடிய திருமண பொருத்தம் பொது பலன்கள் தான். தனிப்பட்ட இரண்டு நபர்களோட ஜாதக பலன்கள், ஜாதக பொருத்தம், திருமண பொருத்தம் அல்ல. தனிப்பட்ட ஆண் பெண் இருவரின் கர்மா பலன்கள் கிடையாது. தனிப்பட்ட ஆண் பெண் இருபாலரின் திருமண பொருத்தம் கிடையாது. ஜோதிடம் பொது பலன்களை தாண்டி, அனுமான பலன்களை தாண்டி தனிப்பட்ட மனிதனோட ஜாதக பலன்களை துல்லியமா ஃபைண்ட் அவுட் செய்யும் அளவு வளர்ச்சியை என்றோ சந்தித்து விட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இங்க ஒரு விஷயத்தை ஷேர் பண்ண விரும்புறேன், அதுவும் தெரிஞ்சுக்கோங்க.
திருமண காலகட்டத்திற்கும் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. இதுதான் உண்மை. இருக்கிற ரொம்ப ஷார்ட்டான கிரகத்தோட தசா புத்தி அப்படின்னா சூரியன், மேக்சிமம் ஆறு வருஷம். கார்த்திகை உத்திரம் உத்திராடம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கர்ப்பத்தில் போக மீதம் சூரியன் தசா இருக்குன்னு எழுதியிருப்பாங்க. அதோட அர்த்தம் என்ன? மேக்சிமம் சுக்கிரன் தான். பரணி பூரம் பூராடம் இருபது வருஷம். கர்ப்பத்தில் போக மீதம் சுக்கிரன் தசா இருக்குன்னு எழுதியிருப்பாங்க. அதோட அர்த்தம் என்ன? மீதம்னா என்ன? பேலன்ஸ், அவ்வளவுதான். தென் அடுத்து சந்திரன் சூரியன் நட்சத்திரத்துல இருந்து அடுத்த நட்சத்திரத்துக்கு டிராவல் ஆவார். கார்த்திகையில இருந்தா தென் அடுத்து சந்திரன் தசை ரோஹிணி, உத்திரத்துல இருந்தா அடுத்து சந்திரன் தசை அஸ்தம், உத்திராடத்துல இருந்தா அடுத்த தசை சந்திரன் தசை திருவோணம். சேம் பரணியில இருந்தா கார்த்திகை சூரியன் தசை, பரணி எனும் சுக்கிரன் திசைக்கு பிறகு, அதாவது சந்திரன் அடுத்து டிராவல் ஆகக்கூடிய நட்சத்திரம் பரணி, அது சுக்கிரனோட நட்சத்திரம். சுக்கிரன் தசை ஸ்டார்டிங். பூரம் தென் அடுத்து உத்திரம் சூரியன் தசை, பூராடம் அடுத்து உத்திராடம் சூரியன் தசை. இருபது வருஷம் மேக்சிமம். முதல் பாதத்திலே பிறந்திருந்தாலும் பத்தொன்பது வருஷம் பதினோரு மாதம் இருபத்தி ஒன்பது நாள்ல சுக்கிரன் தசையே முடிஞ்சிடும். அதாவது பிறப்பு ஜென்ம நட்சத்திரத்தின் வாய்தா காலம் முடியுது. தெளிவா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. ஜாதகத்துல இருக்கக்கூடிய சந்திரன் பிறப்பு நேரத்துல எடுக்கப்பட்ட ஒரு ஜெராக்ஸ், அவ்வளவுதான். ஒன்பது கிரகத்துல சந்திரன் மட்டுமே மாறிய வண்ணமே இருப்பார். மனித வாழ்க்கையில் மாற்றம் மட்டுமே மாற்றம் இல்லாதது. அந்த மாற்றத்தை காண்பிப்பவர் சந்திரன். சந்திரன் நட்சத்திர மாற்றம் இல்லை எனில் மனித வாழ்க்கையில் எந்த மாற்றமும் இருக்காது. மனிதனின் மனம், குணம், சிந்தனை, எண்ண ஓட்டம் மாறாது. உடல் வளர்சிதை மாற்றத்தை தழுவாது, அதாவது மெட்டபாலிசம் ஆகாது. ரத்தத்துல இருக்கக்கூடிய red blood, white blood, thrombocyte ஏற்றம் இறக்கத்தை தழுவாது. அவ்வளவு தூரம் ஏன், உண்ட பிறகு உணவு கூட உடனே செரிமானம் ஆகாது. சிம்பிள். ஸோ பொது பலன்கள் அடிப்படையில் தான் திருமண பொருத்தம் செய்யப்படுது. ஃபியூச்சர்ல ப்ராப்ளம் வரும்போது முழுமையான கர்மா பலன் அனலைஸ் செய்யப்பட்டதா, ஆண் பெண் இருவரின் கர்மா பலன் அனலைஸ் செய்யப்பட்டதா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. மேலும் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை பதிவு செய்ய விரும்புறேன். பொருந்தும் நட்சத்திரங்கள் அடிப்படையில் ஜாதகம் எடுக்கப்படுது. மேற்கொண்டு எந்த மேஜர் டீட்டெயில்ஸும் கலெக்ட் செய்யப்படுவதில்லை. ஃபர்ஸ்ட் திருமண பொருத்தம் வருதான்னு பார்ப்போம். திருமண பொருத்தம் வந்த பிறகு மேற்கொண்டு டீட்டெயில் கலெக்ட் பண்ணிக்கலாம். இதுதான் முற்றிலும் தவறு. கவனிக்கணும். natchathira porutham அடிப்படையில் செய்யக்கூடிய திருமண பொருத்தம் ஒரு பொது பலன். திருமணத்துக்கு பிறகு ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடு, பிரிவு, சிதைவு, வம்புவழக்கு, கோர்ட்டு கட்டு, கேஸு, எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லாத்துக்குமே காரணம் அடிப்படையில பார்த்து செய்யப்படக்கூடிய இந்த பொது பலன்கள் தான். ஜாதகம் வாங்கும் பொழுது டீட்டெயில்ஸ் கலெக்ட் செய்யப்பட வேண்டும். அது மஸ்ட் சார், கட்டாயம். ஃபர்தர் டீட்டெயில்ஸ் கிடைக்காத பட்சத்தில் திருமண பொருத்தம் செய்ய ஒப்புக்கொள்ளுதல் கிடையாது.
என்பதையும் குறிப்பிட விரும்புகிறேன். இயற்கையால் படைக்கப்பட்ட சுவாசிக்கக்கூடிய எந்த உயிரினங்களும் ஒன்றை போல ஒன்று இராது. ஒரு சில வினாடிகள் வித்தியாசத்துல ஒவ்வொரு நபரோட கர்மா பலனும் மாறுபடுகிறது. ஒரு நபர் இன்னொரு நபரிலிருந்து முற்றிலும் வேறுபடுகிறார். அப்ப பக்காவா திருமண பொருத்தம் செய்யப்பட வேண்டும் என்றால் டீட்டெயில்ஸ் கலெக்ட் செய்யப்பட வேண்டும். பொது பலன்கள் அடிப்படையில் திருமண பொருத்தம் செய்யப்படுவது தவறு. ஜாதகம் கையில் வாங்கும் பொழுது ஒரு சில விவரங்கள் தேவைப்படும். Birth time rectification with ruling planets, ஆளும் கிரகங்களின் துணை கொண்டு பெர்ஃபெக்டா பிறந்த நேரத்தை காணும் முறை. ஒரு சில குழந்தைகளுக்கு தலை வெளிவர நேரம் கணக்காகுது, ஒரு சில குழந்தைகளுக்கு உடல் டோட்டலா வெளிவர நேரம் கணக்காகுது, ஒரு சில குழந்தைகளுக்கு தொப்புள் குடி கட் பண்ற நேரம் கணக்காகுது. ஆக பொருந்தும் நட்சத்திரங்கள் அடிப்படையில ரொம்ப சிரமத்தை எடுத்துக்க வேண்டாம். அது ஒரு பொது பலன் தான். தேவையற்ற ஸ்ட்ரெஸ்ஸை தவிர்க்கவும். ஓகே, மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.